குடியரசு தின நாளில் நடக்கும் கிராம சபாவிற்கு வருகை புரிந்திருக்கும்
கோவளம் ஊராட்சியில் ஏடிஎஸ் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்.
எல்பியில என்னென்ன ரோட் பார்த்து போட்டிருக்கோம். மஞ்சேரி கிராமத்துல சிக்ஸ்த் ஸ்ட்ரீட், நாச்சங்குளம், ஏகவல்லி அம்மன் கோயில் இவ்வளோ ரோடு வந்து இத்தனை பேர் ஆனது வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். அதை நான் பெருமையா சொல்லிக்க விரும்புறேன்.
ஈசிஆர் ரோட்லேருந்து நாங்கள் உள்ள வேனிங் போகிற வரைக்கும் நடந்து நடந்து போகலாம். நடந்து போகிற வழியெல்லாம் வெறும் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க.
அது வேற பஞ்சாயத்து இருந்தாலும் நம்மளே வந்து அந்த தலைவர்கிட்ட ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே நம்ம கோவளம் பஞ்சாயத்து மூலமாவே பண்ணி தரோன்றதை இந்த நேரத்துல வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
காகித பை அதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைசஸ்ல அதை நம்ம வந்து ஊக்குவித்தா இந்த பிளாஸ்டிக் பைகளை வந்து முழுமையா இல்லாம ஒரு பத்து சதவீதமோ இருபது சதவீதமோ குறைக்க வாய்ப்புகள் இருக்கு.
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது வரைக்கும் நம்ம சிசிடிவி போட்ட இந்த ரெண்டு மாசத்துல பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு கிரைம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாரும் என்ன கேட்டாங்கன்னா, இது எப்படி மக்கள் ஒத்துக்கிட்டாங்களான்னு. எங்க மக்களோட தேவைகளுக்காக தான் போட்டிருக்கிறது ஒரே ஒரு எண்ணத்தினால மக்களுக்கு இந்த நேரத்துல மீண்டும் நன்றியை தெரிவிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட் இல்லாம இது வந்து நடந்திருக்க சாத்தியக்கூறே இல்லை.
இத்தருணத்தில் ஃபயர் ஸ்டேஷன் நமக்காக ஒதுக்கும் தமிழக அரசும் எம்எல்ஏ அண்ணா அவர்களுக்கும் சேர்மன் அண்ணா அவர்களுக்கும் கோவளம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக, கோவளம் பொதுமக்களின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.